ஜாக்கத்தை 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 சுக்கு காஃபி குடிங்க, நல்லா இருக்கும்.
கொண்டா கண்ணா, தொண்டைக்கு நல்லா இருக்கும். நல்ல சூப்பரா காரமா போட்டிருக்க கண்ணா, செமையா இருக்கு. கண்ணம்மா எனக்கு ஒரு சுக்கு காப்பி.
வேண்டாம் வேண்டாம், மாசமா இருந்துட்டு சுக்கு காப்பி குடிக்க கூடாது, சூடு.
ஏஞ்சல் கண்ணா, உன் மாமியார் பேச்ச காலு, சும்மா இரி.
ஜாக்லின் அக்கா.
அட நம்ம எல்லா கண்ணாவும் வந்திருக்கு. வாங்க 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 வாங்க. கண்ணம்மா கண்ணா கொஞ்சம் தள்ளிருமா. எக்கா சாக்லின் அக்கா, என்ன இந்த பியாதி எடுப்பா இப்படி பண்ணிட்டு தெரியுதா? ஆ, அந்த அலெக்ஸ் ராஸ்கலை நான் சும்மாவே விட மாட்டேன். அவனை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. நல்ல வேளை நம்ம முனிஸ் கண்ணா தான் வந்து காப்பாத்தினா. தண்ணி தண்ணின்னு தவிச்சிட்டு இருக்கேன். ரோட்டில் பத்து இருபது பேர் இருக்காங்கம்மா, ஒருத்தர் கூட என்னன்னு வந்து கேட்கல. இப்படிதாம்மா இருக்கு நம்ம நாடு.
ஆமாக்கா, அடுத்தவங்க சாவ கிடக்கிறத வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு விடுவானுவோ. ஆனா ஒருத்தன் உதவி செய்ய மாட்டாங்க. என்னமோ இப்ப இருக்கிற ஆளுங்கெல்லாம் ரொம்ப மோசம்க்கா. அந்த காலத்துல எல்லாம் ஒரு சின்ன கஷ்டம்னா உடனே வந்து ஆளுவ உதவி செய்யும். இப்ப எதனாலும் போன்ல வீடியோ எடுத்து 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 போடுறது. சரி, என்ன மனுஷங்களோ.
ஆமாக்கா, இன்ஸ்டால லைட்க்கு வாங்குறதுக்காக வேண்டி என்னென்ன நடக்கு, ஏன் ஏன் சாவுதானே எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட வேண்டியது. அந்த நிமிஷத்தில் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு மேலே அந்த ஆளுக்கு ஒரு உதவி செஞ்சால் கூட ஒரு புண்ணியமாக போகும். என்ன போக மனசை புத்தி சின்ன புத்தியாக போயிட்டு இருக்கு.
முனிசு சொன்னாக்கா எனக்கே ரொம்ப சங்கடமா போயிட்டு, அதான் நாங்கள் காலையிலே வந்துட்டோம் பார்த்துக்கிடுங்க. இப்படி பண்ணியிருக்கானே, ஏன் எதுக்குக்கா இப்படி செய்யணும்? பியாதி எடுப்பான். அவனுக்கு என்ன வாங்க வேணுமா? இழிச்சக்கண்ணா, அவனுக்கு இப்போ பணம் வேணும். நல்லா என் கூட இருக்கும்போது நல்ல காசு பணம்னு சந்தோஷமா இருந்தான். இப்போ அடிச்சு விரட்டுனதும் ஒரு வேளை சோறுக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கான். உழைச்சி தங்க வேண்டியதானக்கா, ஒரு நாலு கடற்கடையில் வேலைக்கு போக வேண்டியதானே. அவனை அவன் மூஞ்சும் எலிச்ச மூஞ்சும் வாயும். இல்லைக்கண்ணா, நான் இதை எப்படியே விட போறதில்ல. நான் அவனை போட்டு தள்ள போறேன்.
அப்படி பேசாதுங்கக்கா. நாளை பின்ன அந்த ஆள் எங்கேயாவது விழுந்து செத்துக்கிட்டு போயிட்டான்னு வச்சுக்கிடுங்க, உங்க பேர் வந்துரும். நீங்க அப்படிலாம் பேசாதுங்க, இது ஒரு கோவத்துல வர வார்த்தை.
கோவத்துல இல்ல, நிஜமாவே முடிவு பண்ணிட்டேன். அவனை விட மாட்டேன், நான் போட்டுருவேன்.
எம்மா, நேத்துல இருந்து இந்த பொம்பளை கொலை பண்றது பத்தி பேசிட்டே இருக்கு, பயமா இருக்கே. நம்ம மாமன் திடீர்னு மருமவளை எதுவும் அடிச்சுட்டான் திட்டுனான்னா கொன்று வாழ்வளோ. சரி, அதெல்லாம் செய்யக்கூடாதுக்கா. அடிச்சு கிடிச்சு விடலாம் வைக்கலாம், அது எவ்வளவு பெரிய தப்பு பாவம். அது வேண்டாம், அந்த பாவத்தை நம்ம பண்ண வேண்டாம். அவன் பண்ண பாவத்துக்கு அவன் அனுபவிச்சுட்டு திரிதான் பத்துக்கிடுங்க.
ஏதாவது பண்ணணும் பங்கஜங்கண்ணா, ஓவரா போயிட்டு இருக்கான். ஒன்னு இளிச்ச கண்ணாக்கு குடைச்சல் கொடுக்கான், எனக்கு கொடுக்கான். என்ன நினைச்சிட்டு இருக்கான் ராஸ்கல்?
சரி விடுங்கக்கா, அதை வீணாக போனவனை பற்றி எதுக்கு பேசிக்கிட்டு. நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு சூப்பர் மார்க்கெட்டில் ஆரஞ்சு மண்டையனும் கண்ணம்மாவையும் விடுங்க.
ஜானும் இருக்கான், அவன் தான் பார்த்துட்டு இருக்கான்.
ஜானத்தை என்ன விட நல்லா கணக்கெல்லாம் கரெக்டா பண்ணுவாங்க.
அப்படியா? ஜானத்தை கரெக்டாக கணக்கு பண்ண வரோம்.
வாங்க கீதாக்கா.
ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஜானுக்கும் கண்ணம்மாக்கும் கல்யாணம் வைக்கலான்னு இருந்தேன். இப்படி மண்டையில வேற அடிபட்டுட்டு. முதல்ல இந்த அலெக்ஸ் கதையை முடிச்சுட்டு தான் மற்ற வேலை, இல்லைன்னா கல்யாணத்தை கூட கெடுக்க அலைவான். ஆமாக்கா, கண்டிப்பா கல்யாணம்லாம் வச்சா பிரச்சனை பண்ணுவான். அந்த ஆளை எங்கேயாட்டு நாடு கடத்தி விடுங்க. பெரிய பிளானா வச்சிருக்கேன், கண்டிப்பா எக்ஸிக்யூட் பண்ணுவேன்.
எம்மா என்ன மாதிரி பேசுதுமா, பயமா இருக்கு. சரிக்கா, உடம்ப பாத்துக்கிடுங்க. சரியாக்கா, உங்களை பாத்துட்டு போக தான் வந்தோம், கிளம்புதோம். எல்லாரும் காஃபி குடிச்சிட்டு போங்க. இல்லம்மா, நாங்க குடிச்சிட்டு தான் வந்தோம் கண்ணம்மா. இருக்கட்டும்னா இன்னொரு நாள் வாரோம்.
ஆ சரி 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 கண்ணா.
கிழவா, காலையில ரவுண்டுல இருநூறு தேங்காய் வெளியே போயிருக்கு, மதிய ரவுண்டுல நூத்தம்பது தேங்காய் வெளியே போயிருக்கு. இனி சாயந்தரம் ரவுண்டுல எத்தனை தேங்காய்னு நீ தான் கணக்கு பார்க்கணும்.
நீ தான் நல்லா அழகா கணக்கு எழுதுவிய, என்கிட்ட சொல்ல வச்சேனோ. எழுதி எழுதி அதில் பைல் போட்டு வை, நாளை பின்ன கணக்குக்கு தேவைப்படும்.
கிழவா, இந்த மாசம் சம்பளம் இன்னும் தரல.
தாரமிட்டி எங்கே ஓடி போயிட போகிறேன்? உன் புருஷன் தான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டானே, நல்ல காசாப்பா.
இல்ல கிழவா, இன்னும் மொத மாசம் சம்பளமே அனுப்பல. சரி, நானும் அப்புறமா கேட்டுக்கிடலான்னு விட்டுட்டேன்.
ஏன் நின்றுட்டே இருக்க? அந்த சேரை இழுத்து போட்டு உட்காருட்டி. இனி தினமும் உட்காந்து கணக்கு பாரு. முதலாளி தொழிலாளிலாம் நம்மகிட்ட வேண்டாம்.
கிழவனுக்கு ரொம்ப நினப்பு தான். உன்னை நான் முதலாளியா ஒரு நாள் நினைச்சதே இல்லை. எனக்கு நின்னுக்கிட்டே கணக்கு எழுதுதான் ஈஸியா இருக்கும், எனக்கு வரும். நினப்ப பாரு, நினப்பு ஆளு மண்டியும்.
சுந்தரியோடைய திமிர் பேச்சு மட்டும் குறையவே செய்யாது.
இரண்டு மாணவிகள் உட்கார்ந்து இருக்காங்க. கிழட்டு மாணவி ஒண்ணு, சின்ன மாணவி ஒண்ணு. காவி அடிப்பதில் நான் வல்லவள்.
என் மெண்டல் யோகா டீச்சரை எதுக்கிட்டி மண்டையில் அடிச்ச?
பாட்டியே பாட்டியே வா வா, நம்ம யோகா பண்ணலாம் வா வா.
மெண்டல், நான் பாட்டி இல்லட்டி தாத்தா.
மூஞ்சில மூஞ்சில முடியல, மண்டையில மண்டையில முடியல, நீதான் நீதான் பாட்டி, மொட்டை மொட்டை பாட்டி.
இன்னைக்கு நான் இவளுக்கு காலையில எடுத்துட்டு ஒரே எடுப்பா.
யோகா டீச்சர், என்ன பிரச்சனை? பிரச்சனை பிரச்சனை நிறைய இருக்கு. முதல்ல ஆரியாவை லவ் பண்ண, அதை எல்லாரும் சேர்ந்து கெடுத்துட்டாங்க. இப்போ மகாராஜனை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்காங்க. எனக்கு கிறுக்கு பிடிக்கி. யோகா டீச்சரே, என்ன குடிமி பறந்துகிட்டு இருக்கு, என்ன யோசனை?
அவ குடுமி பறக்க பறக்க யோகா செய்வாள, வானத்துல பறந்து பறந்து யோகா அடிப்பா.
எனக்கு நல்லதே நடக்க மாட்டுக்கு, நடக்கவே மாட்டுக்கு மாட்டுக்கு, லவ் எல்லாம் ஏமாந்து போகுது.
சுந்தரி, இந்த பக்கத்து ஊர்ல கல்யாணத்துக்கு ஒரு இரநூறு தேங்காய் கேட்டிருக்காங்கம்மா, அதையும் கொஞ்சம் அமைச்சு விட்டுரு.
சரி கலவா.
எம்மா எதுக்கு அடிக்கா?
எம்மாட்டி இவளுக்கு மெண்டல் பிடிச்சிட்டு. என் கல்யாணத்துல எல்லாரும் கை வைக்கீங்க, மகாராஜன் எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான். மகாராஜனை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்கீங்க. அந்த மாதிரி சொல்ற எல்லாருக்கும் இந்த மீதி தான். எத்தனை முறை தான் நான் காதல்ல தோப்பேன்.
எம்மா நான் என்னம்மா செஞ்சேன்?
மகாராஜன் முனிஸ்டோடி சொல்லாதுங்க, எல்லாரும் மகாராஜன் யோகேஸ்வரி சொல்லுங்க.
அதுக்கு ஏன் எண்ணெயை போட்டு அடிக்க?
காதல்ல எத்தனை முறை தான் நான் தோப்பேன், தோத்துக்கிட்டே தோத்துக்கிட்டே இருக்கேன்.
எம்மா எம்மா சுந்தரி காப்பாத்து.
சாரி கலவை, என்னால இவட்ட மீதி வாங்க முடியாது.
ஏன் லூசு மூதி எதுக்கு அடிக்கனே தெரிலைய.
மகாராஜன் மகாராஜன் எனக்கு தான், அதுல யார் வந்தாலும் வெட்டுவேன் கொள்ளுவேன்.
நான் என்னட்டி பண்ண மெண்டல் பிடிச்சவளை? எம்மா அடி பின்னி விட்டால நான் ஒன்றுமே செய்யலைய. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன். அடி வெளுத்து புட்டா யோகா டீச்சரு. அதை வடிவப்பே அடியமிட்டி. மா
பெருசு ஒரு முந்நூறு தேங்காய் மிச்சம் இருக்காது, என்ன செய்யட்டும்?
என் தலையில போட்டுட்டி.
ஆ சரி.
நீ உன் வேலையில கரெக்டாக தாம்மா இருக்க தாய். பங்கூசு, இந்த மாதம் கணக்கெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டியாட்டி?
எல்லாம் போக பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. அது இந்த பிள்ளைகள பேர்ல சீட்டு கட்டதுக்கு தான் இருக்கு.
அந்த நகைச்சீட்டில் கொண்டு கெட்டிட்டு வந்துருமா. குழு பைசெல்லாம் கொடுத்துட்டேன் சரியா?
ஆமாங்க, எல்லாமே கொடுத்துட்டியோ. இவ காலேஜுக்கு போறதுக்கு போடுறதுக்கு ட்ரெஸ் இல்ல, ட்ரெஸ் இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுக்கணும். ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்களேன்.
சத்யா, அடுத்த மாதம் ரெண்டு ட்ரெஸ் எடுத்தாரம்மா அப்பா. இந்த மாதம் டைட்டாக இருக்கு துட்டு.
ஆ சரிப்பா.
பங்குசு, எல்லாம் போக ஒரு மூணாயிரம் எப்படியும் வச்சிருந்தம்மா. திடீர்னு தான் ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு தேவைப்படும்.
அது எப்பவும் போல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தேறிடுங்க, அதெல்லாம் நீங்க பயப்படாதுங்க. ஏக்கா, வீட்டுல ஒரு நாய்க்குட்டி எதுவும் வாங்கி விடாத. அந்த பணக்கார வீடெல்லாம் ஒரு நாய்க்குட்டி அலையும் தெரியுமா? மாப்பு மாதிரி இருக்குமே, மாப்பு மூஞ்சி மாதிரி. நமக்கு எதுக்குமா நாய்க்குட்டி? பிள்ளை குட்டியை வளர்க்கறதுக்கு எங்க வழியை காணோம். பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் சூப்பர் சூப்பர் நாய்க்குட்டியா இருக்கு. எனக்கு ஆசையா இருக்குங்க, வாங்கி கொடுக்க.
வா பெருசன் சொல்லுவிய, பெருசன் பெருசன் வீட்டில் போய் கேளுமா.
என்னத்தான் என்னை ஒரு மாதிரி குத்தி குத்தி பேசுறீங்க? பெருசா தான் விரட்டிட்டானே, இப்போ நீங்க தானே எனக்கு எல்லாமா இருந்து பாத்துக்கிடணும்.
பெருசனாவா?
சரி, எங்க பாருக்க அத்தை எப்படி கிண்டல் அடிக்காருன்னு. நீங்க ரெண்டு எனக்கு தாய் தகப்பனா இருந்து என்னைய பாத்துக்கிடணும். அதெல்லாம் நாங்க சோறெல்லாம் போடுவோம், நாய்க்குட்டிலாம் வாங்க முடியாதும்மா. நீ இப்ப ஏதாவது வேலை இருந்தா பார்ப்போம்.
ஏதாட்டும் சொல்லி உன் மனசை களைப்பாட்டி கவனமாக இருந்துக்க.
அதுக்கு நான் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்து நாய்க்குட்டி வாங்குறது மென்டலா? என் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் கூட வாங்குறதுக்கு என்கிட்ட வழி இல்லை. நீங்க வேற சும்மா இருங்க. எப்படியாட்டி இவ துட்ட ஆட்டையை போட்டு ஒரு பன்னெண்டாயிரம் ஒரு நாய்க்குட்டி வாங்கிடணும். சினிமா நடிகையெல்லாம் கையில வச்சிருப்பாளோ, புசு புசுன்னு மீனா, ரம்பா, ஊர்வசிலாம் வச்சிருப்பாவோ. இப்ப கீர்த்தி சுரேஷ் அந்த நாய்க்குட்டி தான் வச்சிருக்கா. நான் அதை எப்படியாட்டி வாங்கிருவேன்.